டீ
வாங்கி போட்டு
நீ ஊர்ல போற.
ஏய், என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்கு அவ ஊர்ல வரா?
ஏய், உன் ஊர் என்ன ஊரு? என் ஊர் கருங்குளம்.
ஆமா, கொல்லங்குடி.
உன் ஊர் என்ன? கொல்லங்குடின்ற ஊருக்குள்ள அந்த பிள்ளை போகுதுன்னு வச்சுக்கவே, போனாவே அசிங்கம்.
ஊரு ரோட்ல நடந்து போகும்போது ஏன்
ஏன்னு கேளு. இவர் உன்னாட்டையும் ஒரு விஷயத்தை மறைச்சுக்காரு, நம்மட்டையும் மிகப்பெரிய விஷயத்தை மறைச்சிட்டாரு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, உன் பேர் என்ன சொன்ன நீ?
வீரத்தவை
அடிச்சு பல்ல பத்தி போய் சொல்லியிருக்க.
பொய்யா சொன்னா?
ஆமா, நீ செய்த சம்பவத்தினால் உனக்கு பெயர் கிடைத்தது எங்கள்கிட்ட நீ சொன்னியா?
சொன்னியா?
காட்டுக்கு நீ வேட்டைக்கு போனியா?
ஏன் சொல்லல?
இந்த டேய், ஒழுங்கா அந்த கதையை சொல்ல விடு. கதையை கெடுத்த மண்டையை பொழுதுரு.
இப்ப மற்ற நேரத்துல இதை டச் பண்ண முடியாதுன்னு இந்த நேரத்துல அடிச்சு பார்க்கறேன்.
சாக்குன்னு அடி பின்னி எடுக்குது. சரி சொல்லு, வேட்டைக்கு போனியா என்ன நடந்துச்சு?
ஆமாங்க, அது பெரிய கதை.
சுருக்கமா சொல்லு.
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
பெரிய எதனா உள்ள போயிருவா.
இல்ல இருங்க, 1.5 மணி நேரமா பேச போறேன்.
சரி சொல்லு.
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
சரி,
அந்த டீ கடையில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஊதா சட்டை போட்டுக்கிட்டு தம் அடிக்கிறாரா சுவாரஸ்யமா.
டீ குடிக்கிறேன்டா கடைக்கு போற? ஆமா.
நம்ம பக்கத்து முழிக்க கூடாது, இங்க முகரையில முழிக்க கூடாதுன்னு இந்த பக்கத்து திரும்பி இவ்வளவு தூரத்துல ஒரு புலி.
சரி, விஷயத்துக்கு வா. அவ்வளவு தூரம் சொல்லுது இதை சொல்லிட்டு இருக்கியா? அப்ப இருந்து அவர் மேல கடுப்பா இருந்துட்டு போல.
இல்ல, இவ்வளவு தூரத்துல ஒரு புலி.
சரி, டேய், என்ன பூனையை பார்த்த மாதிரி சொல்ற? புலி, புலி என்றால் கிளி அடிக்கும் என்றார்கள்.
ஆமாங்க, நீங்க புலி புலி புலிதான்.
புலி.
எதையும் பெருசா நினைச்சா பெருசு, சிரிச்சா நினைச்சா சிரிச்சு.
சரி,
இவ்வளவு தூரத்துல ஒரு புலியை பார்த்துட்டேன். புலி என்னைய பார்க்க, எதுக்கு நான் ஓடுறேன்?
தெரிச்சு ஓடி இருப்பிய.
புலிய நான் பார்க்க, புலி என்னைய பார்க்க.
சரி,
என்னைக்குமே காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது ஜாமான் இல்லாம போக மாட்டேன்.
பிரயோஜனம் இல்லாம கொண்டுட்டு தான் போற.
இந்த ஜாமான் இல்லாம போக மாட்டேன்.
அதான்
புளியை பார்த்துட்டேன். புலி என்னைய பார்த்தோன்னா முறைக்க ஆரம்பிச்சிருச்சு. முறைச்சோன்னா உருமிருச்சு.
என்ன புலி இப்படி உருமாது? புலியுடைய உருமல் என்பது அது மிகவும் வித்தியாசமாக இருக்கும். புலி இப்படித்தான் ரொம்ப பொய்யான ஒரு தகவலை மேடைகள்
அதுக்குன்னு புளியை கூட்டிகிட்டு வந்து உரும போட முடியாது, உரும போட முடியாது,
கூட்டிட்டு வந்து ஒழுங்கா சொல்லு, உரும விட முடியாதுன்னு சொல்லு.
உரும போட முடியாது.
சரி சொல்லு,
புலி உருமுது. உருமுனோட வக்கமலை பார்த்தேன், விட்டா நம்மளை அடிச்சு காலி அப்படின்னு சுதாரிச்சுட்டேன்.
என்னதான் செஞ்ச?
டக்குன்னு என் ஜாமான் உருமுனேன்.
என்ன சாமான் கையோட வந்துருச்சு?
அப்பப்ப இல்லை ஜாமான் லூஸ் ஜாமான் லூஸ் மோசமா இருக்கேன்.
சரி சரி,
அக்கா மக்களை என்ன பண்ணு, எப்படி இந்த புளியை காலி பண்ணி போடான்ட்டு நல்ல 4 வரக்கடை அகலத்துல வெள்ளை துணியை எடுத்தேன். இந்த முனையில சுத்தினேன்.
எடுத்து சுத்தி
முனையில சுத்தி என்ன பண்ணி மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எரியும்ட்டு பெட்ரோல் பங்கு போய் 100 மில்லி பெட்ரோல் வாங்கிட்டு வந்தேன்.
குரங்கலாமா இருக்குது வாங்கிட்டு வந்து
100 மில்லி எங்கே கொடுக்குறாங்க? 100 மில்லி எங்கே கொடுக்குறாங்க?
இன்னும் கொஞ்சம் காலத்துல தெளிச்சு விடுவாங்க தலையில 3 சொட்டு.
அப்படி வச்சுக்க. வாங்கி என்ன செஞ்ச?
100 மில்லி பெட்ரோல் ஒரு 8 மில்லி தீப்பெட்டி எடுத்தேன். பக்குன்னு அடிச்சேன்.
அடிச்சு
குப்புன்னு புடிச்சிச்சு, குப்பீர்னு புடிச்சிச்சு. புளியை பார்த்தேன், தீயை பத்த வச்சேன். புளியை பார்த்தேன்,
புலி புலி
அப்படின்னு போயிருச்சு.
அரை சொல்லாவே சொல்லியா? புலிகிட்ட என்னையா சொல்றது? புலிகிட்ட தீய காட்ட போவியா? புலின்னு கூப்பிட்டு தான் சொல்லுவியா நீ?
ஆமா
மொத்தத்துல புலிகிட்ட தீய காட்ட காட்டிருக்க அப்படித்தானே?
ஆமா ஆமா.
நீங்க மாமா, இதுலதாம்மா உனக்கு மிகப்பெரிய அங்க போமா, இதுலதான்
வாயவே பரடி, வாயவே அடுத்த
இல்ல ரெண்டு பேருக்கு ஏதாவது பொருத்தமா இருக்குப்பா. நீ போமா, அங்கே போமா. இதுலதான் உனக்கு அசிங்கம் காத்திருக்கு. ஏன்னு கேள, ஒரு மாதவி மனைவி போனா இந்த போராளி இவதாப்பா திருமதி மாதவே சொல்லுவாங்களா?
கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஒரு தன்ராஜ் மனைவி இந்தா இவதாப்பா திருமதி தன்ராஜ் சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்க.
ஒரு மதுரை வீர மனைவி போனா இந்த போராளி இவதாப்பா திருமதி மதுரை வீரன் சொல்லுவாங்களா? ஒரு பருத்தி வீர மனைவி போனா இந்த போராளி இவதாப்பா திருமதி பருத்தி வீரன் சொல்லுவாங்களா? இவர் புலிகிட்ட என்னதை காட்டினாரு?
தீய தீய
தீய காட்டினாரு. அப்ப நீ போனா உன்னை என்ன சொல்லுவாங்க? இந்த போராளி இவதான் திருமதி.
ஏய் இரியா, இந்த போறான் புழு என்னையா சொல்ற?
உனக்கு இந்த அசிங்கம் தேவையா? இவனை கட்டாத, நான் இருக்கேன் உனக்கு.
நம்ம கட்டிக்குவோமா?
ஏய் கட்டிக்கோமா, ஆசி கொடுக்கமா.
ஐயா உன் கலகம் நன்மையில முடியும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னப்பா
உன் கலகம் இப்ப தீமையில எங்க ரெண்டு பேரும் பிரிச்சிருச்சு பாரு.
இப்படியான பெண்ணை பார்த்ததே கிடையாது. தேவலக ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை.
நக்குமா
என்ன அதுலயே குறியா இருக்கியே, தெரிஞ்சு நீ என்ன செய்ய போற?
நக்குமா?
மிகச்சிறப்பான ஒரு பெண்மணியாக இருக்கிறார். நீ இன்று 16 பெற்று
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க, ஏற்கனவே பண்ணிட்டாங்க.
எல்லா தகவலும் தெரியும் போலயே.
என் சாந்தியோட
16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். அழைத்து வாருங்கள் வள்ளி. டேய் 3 கேமரா ஓடுதியா?
அழைத்து வருகிறேன் தங்கச்சி. போட.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவர் என் தூக்கம் திருடி சென்றார். என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். உன் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன். அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே. அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தான். அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் மல்லிகை உதட்டில் இதழ் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்ற நடையும் பிடிக்கும்.
ஓஹோ,
என் அவனுக்கு மட்டும் யானை பலத்தில் 7 மடங்காச்சு. அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே. கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு. தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு. ஓ வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். ஓ அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன். என் தாவணி வயதுகள் போச்சு, ஓர் ஆயிரம் வளர்பிறையாச்சு. அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை, இன்னும் பூக்கூட சாய்ந்திடவில்லை. என் 20 போகும் 70 ஆகும், அவனை விட மாட்டேன். என் மடியினில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்த்தேன். கரிச காட்டு பெண்ணே
காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவர் என் தூக்கம் திருடி சென்றார். என்னை தன்னில் இணைத்தவன் என்று ஏனோ தனியே சென்றார். உன் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? அண்ணே அண்ணே எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
தங்கச்சி தங்க,
அண்ணே இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் எப்பயும்
இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்கும் உண்டு.
மறந்துட்டதானே. என்ன ஆசீர்வாதம் பண்ண கூட மறந்துட்டேனே.
இடையில ஏப்பம் வந்துருச்சா?
நல்லா இருக்கியானே?
தங்க, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்தர் நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அப்படியா? அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
அழைத்து சாமி வாருங்கள் சாமி, வாருங்கள் சாமி, வாருங்கள் வாருங்கள் சாமி, வாருங்கள். வந்திருக்கார் நாரதர். எதுக்கு வந்திருக்கார்? எல்லாத்தையும் ரவுண்டு கட்டி அடிக்க வந்திருக்கார். இல்ல நல்லா பேசணுமா? குடுமா, வர டாப்ல கொடு.
வருக வருகவே வணக்கங்களே.
வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே,
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும்
வருக வருகவே வணக்கங்களே.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக அருள் பெற்றவர்.
நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் முகன் மகனாக வலம் வந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்,
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்,
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்.
மதியால் விதியே மாற்றி அமைத்து தந்த
வருக வருகவே வணக்கங்களே.
திருமுருகன் குடிகொண்ட திணை புனத்திலே காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் திணை காக்கும் திணை புனத்திலே
திணை காக்கும் என்னை பார்க்க
தினம் வந்தாரே.
உள்ளத்தில் மகிழ்ச்சி என்றும் உருவாகட்டும்,
உள்ளத்தில் மகிழ்ச்சி என்றும் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்,
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்,
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியானை சபையேற வைத்த நீங்கள்
வருக வருகவே வணக்கங்களே.
நல்லாசிகளை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
அடுத்த வருஷம் சாந்தி சிரிவாட்டுறா.
அதுதான் அடுத்த வருஷம். ஆனா ஊர்க்கார போட நீ போட மாட்ட, கட்டி பிடிக்க முடியாது.
சிரிவாட்டு போட்டாலும் பொழந்தது மாதிரி தாண்டி இருக்க.
எவ்வளவு நல்லா பாடி இருக்கு. வாழ்க படம் கொஞ்சம் வாழ்க பல்லாட்டு. சரி, நீங்க போயிட்டு வாங்க, உங்க தங்கைக்கு ஆசி வழங்குறேன். வந்தாரை வரவேற்பதும் வந்தாரை போல நீ
இவ்வளவு தூரம்
அப்படின்னா புரியல என்ன?
டெம்பர் கொடுத்து ரெடி திருகாதடி.
இப்ப என்ன செய்யணும்?
இவ்வளவு தூரம் டெம்பர்.
ஆமா, 10 கவினால் நச்சுன்னு பாடுன, வாழ்த்துகிறேன்.
பெருமையா?
என்ன பெருமையாவா? ஏன்னா இந்த நலிந்து வரக்கூடிய இந்த நாடக கலையை கடந்த 36 ஆண்டு காலமாக கட்டி காப்பாற்றக்கூடிய தங்களை வாழ்த்து.
டேய் டேய், என்னமோ எனக்கு 65 வயசு ஆனது மாதிரி, என்னமோ நான் சங்கத்துல பென்ஷன் வயசு வாங்குற மாதிரி.
கொடுப்பாங்க, அதையும் வாங்கி, ஒண்ணும் தப்பு இல்லை.
பென்ஷன் கொடுக்க மாட்டாங்களா?
ஏய், உனக்கு என்ன 27 வயசு தானே ஆகுது, உன் அனுபவம் அந்த அளவுக்கு நான் வாழ்த்துறேன்.
ஆமா,
உங்களை போன்ற ஒரு பழம்பெரும் நடிகரை சந்தித்ததிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
இன்னும் உயர்வா.
வாழ்த்துவதற்கு வயதில்லை, ஆனால் ஏற்றிருக்கு மேடம். வாழ்க்கை பிள்ளாண்டு போயிட்டு வாங்க.
சாமி சாமி சாமி, உயர்த்தி பேசுங்க.
வந்த ஆறே வரவேற்போம். ஆனா என்னையா நேரம் ஆயிடுச்சியா, போயிட்டு வாங்க.
இருக்கட்டும், இன்னும் உயர்த்தி, இன்னும் எதிர்பார்க்கிறேன், இன்னும் எதிர்பார்க்கிறேன், இன்னமும் எதிர்பார்க்கிறேன்.
சரி போங்க. சரி போப்பா, போயா, போடா வெண்ண போடா.
முதவே சொல்லுன்னா போயிருக்க மாட்டோமா? பாடி மானகட்ட சிரிக்கி.